Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டு பாசுரங்களை அனுபவித்து நிறைவு செய்து விட்டோம். இனி இந்த எபிசோடிலிருந்து தொடங்கி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி என்ற அற்புதமான ஒரு பிரபந்தத்தை அனுபவிக்க உள்ளோம். ஏற்கனவே பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே அவதரித்தவர். அவர் பெருமாள் நன்னார்க்கணும்னு பல்லாண்டு பாடினார். அதுதான் திருப்பல்லாண்டு. 12 பாசுரம் பார்த்துட்டோம். இப்போ தொண்டரடி பொடியாழ்வார், இவர் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருமண்டங்குடி என்ற க்ஷேத்திரம். அந்த திருமண்டங்குடியிலே மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்தார். இவர் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கும் பெரிய பெருமாள் ரங்கநாதனுடைய பரமபக்தர். அரங்கனை பாடியவாயால் இன்னொரு பெருமாளை பாடமாட்டேன். 108 திவ்ய தேசங்கள்ல தலைநகரமாக இருக்கக்கூடிய ஹெட் குவார்டர் ஸ்ரீரங்கத்தை மட்டும்தான் பாடுவார். ஸ்ரீரங்கநாதனையே பாடுவார். அப்படி ஒரு ஏகாந்த பக்தி, ஆழ்ந்த பக்தி ரங்கநாதனிடத்திலே கொண்டவர் தொண்டரடி பொடியாழ்வார். அந்த ரங்கநாதனுக்காக ஒரு நந்தவனம் தோட்டம் அமைத்து அதிலே பூச்செடிகளை வளர்த்து அந்த புஷ்பங்களை மாலையாக தொடுத்து மாலை சமர்ப்பித்தல் புஷ்ப கைங்கரியம் ரங்கநாதனுக்கு செய்தவர் இந்த தொண்டரடி பொடியாழ்வார். போதெல்லாம் போது கொண்டு அரங்கனுடைய பொன்னடி புனைந்த துளவ தொண்டராக, துளவ தொண்டாய தொல் சீர் தொண்டரடி பொடி சொல்னு அவரே சாதிக்கிறார். அப்படி எப்போதும் பெருமாளுக்கு கையில கூடையும் கையுமா தான் இருப்பாராம். அதனாலதான் ஆழ்வார்கள்ல தொண்டரடி பொடியாழ்வாரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப எளிது. வரிசையா ஆழ்வார்கள்லாம் எழுந்தருளி இருக்காருன்னா இந்த துளசி மாலை பூமாலை நிறைந்த கூடையோட யார் இருக்காரோ அவர் தொண்டரடி பொடியாழ்வார்னு கண்டுபிடிச்சிடலாம். பெரியாழ்வார் பெரும்பாலும் யானை மீது தாளங்களோடு இருப்பார். ஏன்னா அவர் பல்லாண்டு பாடினார் இல்லையா, யானை மேல உட்காந்து யானை மேல அமர்ந்து தாளத்தோடு இருந்தால் அவர் பெரியாழ்வார். கையிலே எப்போதும் பூக்கூடையோடு இருந்தால் அவர் தொண்டரடி பொடியாழ்வார். அப்கோர்ஸ் பெரியாழ்வாரும் புஷ்ப கைங்கரியம் பண்ணி இருக்கிறார். ஆனா அவருக்கு முக்கிய அடையாளம் யானை மேல பல்லாண்டு பாடுறது. இவருக்கு முக்கிய அடையாளம் பூக்கூடையோடு பெருமாளுக்கு கொண்டு போய் சமர்ப்பிப்பது. அப்படி கைங்கரியம் பண்ணவர் தொண்டரடி பொடியாழ்வார். இவர் 2 பிரபந்தம் பாடினார். ரெண்டுமே ரங்கநாதனுக்காகவே பாடினார். ஒன்று திருமாலை, அதை நாம பின்னாடி பார்ப்போம். மற்றொன்று தான் திருப்பள்ளி எழுச்சி, அதைத்தான் இப்போது அனுபவிக்க உள்ளோம். ஏன்னா நம்ம ஆச்சாரியர்கள் என்ன வழக்கம் வச்சிருக்காருன்னா, தினந்தோறும் நாம திருப்பல்லாண்டு சேவிக்கணும். ஏன்னா ஆழ்வார் பாசுரங்கள்னு சேவிக்க ஆரம்பிக்கிறோம்னாலே வேதத்துக்கு ஓம்காரம் மாதிரி ஆழ்வார் பாசுரங்களுக்கு திருப்பல்லாண்டு, அதை சொல்லித்தான் தொடங்கணும். அதனால தினமும் காலை திருப்பல்லாண்டு சேவிக்கணும். ரெண்டாவது திருப்பள்ளி எழுச்சி சேவிக்கணும். திருப்பள்ளி எழுச்சின்னா என்ன? பள்ளி என்றால் பள்ளி கொண்டு உறங்குவது.
எழுச்சின்னா அவரை எழுப்பி சுப்பிரபாதம் பாடுறது. இப்போ காலையில எல்லார் இல்லங்களிலும் வெங்கடேச சுப்பிரபாதம் ஒலிக்கிறதா இல்லையா? கௌசல்யா சுப்ரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம். இது ஒலிக்காத இல்லமே இல்லை என்று சொல்லலாம். அப்படி நம்ம எல்லார் இல்லங்களிலும் அந்த சுப்பிரபாதம், வெங்கடேச சுப்பிரபாதம் ஒலிக்கிறது இல்லையா? அது போல ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார், ஆதிசேஷன் மீது துயில் கொண்டிருக்கிறார். அந்த பெருமாளை எழுப்ப வேண்டாமா? எழுப்பி நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்ட வேண்டாமா? அவருக்கு கைங்கரியம் மேலும் மேலும் நாம் செய்ய வேண்டாமா? அதற்காக ஸ்ரீரங்கநாதனுக்கு 10 தமிழ் பாசுரங்களிலே ஒரு சுப்பிரபாதம் பாடினார் தொண்டரடி பொடியாழ்வார். அதைத்தான் திருப்பள்ளி எழுச்சிங்கிறோம். கார்த்தால தினந்தோறும் கேட்டு பாருங்கள், அவ்வளவு விசேஷம், அப்படி ஒரு மங்களம். ஏன்னா நம்ம தமிழ் பாசுரங்கள்ல நம்ம தாய்மொழியில எப்போதுமே பக்தியை நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். அப்ப 10 தமிழ் பாசுரங்கள்ல மனசார ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதனை நினைச்சுண்டு அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று ஒவ்வொரு பாசுரத்தையும் சேவிக்கும் போது அந்த ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டு இருக்க ரங்கநாதன் எழுந்து வந்து நமக்கு அனுகிரகம் பண்றாங்கிற உணர்வு நமக்கு அவசியம் ஏற்படும். அப்படி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளை எழுச்சி, அவரை எழுப்பும் விதமாக திருப்பள்ளி எழுச்சி, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாளுக்கு ஒரு சுப்பிரபாதம் பாடினார். அதுதான் திருப்பள்ளி எழுச்சி என்ற பிரபந்தம். இதில் உள்ள 10 பாசுரங்களையும் அனுபவிப்பதற்கு முன்பு இதற்கு 2 தனியன் பாடல்கள் உள்ளன. முன்பே சொன்னேன் அல்லவா, ஒரு ஆழ்வார் ஒரு பிரபந்தம் அருளி இருக்கிறார்னா நேரா அதுல உள்ள பாட்டெல்லாம் படிச்சோம்னா நமக்கு புரியாது. ஏன்னா இது ஏதோ பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியோ ஹிஸ்டரி ஜாகிரபியோ கிடையாது, புத்தகத்தை படித்து தெரிந்து கொள்ள. அதை நாம சேவிக்கணும். அதாவது முதல்ல எந்த ஆழ்வார் அதை வணங்கி இருக்காரோ அவரை முதல்ல நாம வணங்கி, அந்த பிரபந்தத்தை நூலை வழங்கிய ஆழ்வாரை முதல்ல வணங்கி அவர் திருவடியில கொஞ்சமாவது பக்தி வச்சு அவர் அனுகிரகத்தை பெற்றாதான் மேலே அவர் சொன்ன விஷயம் என்னங்கிறது நமக்கு புரியும். அதனால இவ்வளவு பெரிய திருப்பள்ளி எழுச்சியை நமக்கு அனுகிரகம் பண்ணார்னா தொண்டரடி பொடியாழ்வாரை வணங்க வேண்டும். அதற்காகத்தான் இதற்கு 2 தனியன்கள், அதாவது மெயின் பிரபந்தத்திலேருந்து தனித்திருக்கக்கூடிய பாடல்கள் தனியன்கள், 2 தனியன்கள் தொண்டரடி பொடியாழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சிக்கு நம் ஆச்சாரியர்கள் அருளி உள்ளார்கள். இந்த 2 தனியனுக்கும் என்ன சிறப்புன்னா, ரெண்டையுமே ராமானுஜருடைய இரு ஆச்சாரியர்கள் அருளி இருக்கிறார்கள். அதாவது முதல் சம்ஸ்கிருத தனியன் தமேவ மத்வான்னு ஆரம்பிக்கும். இதை ராமானுஜருக்கு திருவாய்மொழி காலக்ஷேபம் சாதித்த ஆச்சாரியனான திருமாலை ஆண்டான் அருளினார். இன்னொரு தமிழ் தனியன் மண்டங்குடி என்பர்னு ஆரம்பிக்கும். இது ராமானுஜருக்கு திருவாய்மொழி தவிர மற்ற ஆழ்வார் பாசுரங்களை ஓதுவித்த திருவரங்கப் பெருமாள் அரையர் என்ற ஆச்சாரியன் அவர் அருளினார். அப்போ திருப்பள்ளி எழுச்சியின் 2 தனியனுமே ஸ்பெஷல் ஏற்றம் பெற்றவை. ராமானுஜருடைய குருமார்கள் ஒருத்தர் திருமாலை ஆண்டான், இன்னொருத்தர் திருவரங்க பெருமாள் அரையர். ராமானுஜருடைய குருமார்கள் தனியன் அருளி இருக்கார்னா அது எவ்வளவு ஏற்றம் பெற்றது. அப்ப 2 தனியன்களையும் பார்த்து இன்னைக்கு தொண்டரடி பொடியாழ்வாரை வணங்கி அவர் அனுகிரகத்தை நன்னா வாங்கி வச்சுட்டோம்னா நாளையிலேருந்து பாசுரங்களை அனுபவிச்சுடலாம் இல்லையா? அப்ப முதல் தனியன் சம்ஸ்கிருத தனியன், ராமானுஜருக்கு திருவாய்மொழியின் காலக்ஷேபம் சாதித்த திருமாலை ஆண்டான் அருளிய தனியன். தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம் ராஜவதர்ஹணீயம் ப்ராபோதகீம் யோகிருத சூக்தி மாலாம் பக்தாங்கிரி ரேணும் பகவந்தம் ஈடே என்பதுதான் தனியன். தொண்டரடி பொடியாழ்வார் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த தனியன் சொல்றது. அவர் எப்படிப்பட்டவரா? தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம். ரங்கேசயம் ஸ்ரீரங்கத்துல சயம் பள்ளி கொண்டு இருக்கிறார் இல்லையா, ரங்கேசயம் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்ட பெருமாள் அந்த ரங்கநாதன், அவரையே தமேவ அப்படின்னா அந்த பெருமாளையே பரவாசுதேவம். பரவாசுதேவன்னா வைகுண்டத்தில் உள்ள பெருமாள், வைகுண்டநாதன் அர்த்தம். மத்வா என்றால் கருதி உணர்ந்து கொண்டு. அப்போ ரங்கேசயம் ஸ்ரீரங்கத்துல ஒரு பெருமாள் ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார். தமேவ அந்த பெருமாளையே பரவாசுதேவம் வைகுண்டத்தில் உள்ள பெருமாளாக மத்வா கண்டு அனுபவித்தவர் தொண்டரடி பொடியாழ்வார். அவரோட சிறப்பு அதுதான். அவர் ஸ்ரீரங்கத்துக்கு போறார், ரங்கநாதனை சேவிக்கிறார்னா நான் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போனேன், ஸ்ரீரங்கத்தின் ரங்கநாதனை சேவிச்சேன்னு சொல்ல மாட்டாராம். வைகுண்டம் சென்றேன், பரவாசுதேவன் ரங்கநாதனை சேவிச்சேன்பார். ஏன்னா ஸ்ரீரங்கம் பத்தியே ஒரு ஸ்லோகம் உண்டு, காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷகா பிரத்யக்ஷம் பரமம் பதம். வைகுண்டத்தை ஒட்டி விரஜா நதின்னு ஒரு நதி ஓடுகிறது, அது போலத்தான் ஸ்ரீரங்கத்தை ஒட்டி காவேரி ஓடுகிறது. அதனால காவேரி தான் விரஜா நதி. வைகுண்டம் ரங்கமந்திரம், ஸ்ரீவைகுண்டம் அந்த லோகத்துல திருமாமணி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குமா, அதுதான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள அந்த பெருமாளுடைய பெரிய கோவில். ச வாசுதேவோ ரங்கேஷகா, அந்த வைகுண்டத்தில் பார்த்தால் பரவாசுதேவன் வைகுண்டநாதன் நாராயணன் இருக்கார். அவர் தான் ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனா பள்ளி கொண்டு இருக்கார். அப்போ விரஜா நதி தான் காவிரி, வைகுண்டத்தின் திருமாமணி மண்டபம் தான் ஸ்ரீரங்கம் பெரிய கோவில், அங்கே உள்ள நாராயணன் தான் ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதன். அப்போ பிரத்யக்ஷம் பரமம் பதம், இது கண்ணால் காணக்கூடிய பரமபதம், கண்ணால் காணக்கூடிய வைகுண்டம். அதனாலதான் ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம் பா. ஏன்னா அது வைகுண்டம் தான், பெருமாளையே அனுபவிக்கிறோம், அந்த அனுபவத்தை பார்க்கும்போது வைகுண்டம்னு தெரியறது. அதே சமயம் இந்த மாம்ச கண்ணுக்கு கூட தெரியறதே, வைகுண்டத்தை காண வேண்டும்னா தெய்வீக கண் வேணும். ஆனா ஸ்ரீரங்கத்தை இந்த கண்ணை கொண்டே காண்கிறோம், அப்ப பூலோகம்னு வச்சுக்கலாம். ஆனா வைகுண்டத்தில் கிடைக்கக்கூடிய பகவத் அனுபவம் கிடைக்கிறது வைகுண்டம்னு வச்சுக்கலாம். அப்ப பூலோக வைகுண்டம், நமக்காவது பூலோக வைகுண்டம். தொண்டரடி பொடியாழ்வாருக்கு எப்படின்னா தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம், அவருக்கு அதுதான் வைகுண்டமே. அதனாலதான் என்ன சொன்னார், இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன்னு திருமாலையில ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் அனுபவிக்கிறதுக்கு மேல நீ தனியா ஒரு வைகுண்ட லோகம்னு கொடுத்தாலும் இந்த பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று பாடுகிறார் அல்லவா. அப்படி அவன்தான் பரவாசுதேவன். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனுக்கு திருவாராதனம் நடக்கிறது இல்லையா, அப்போ வாசுதேவ மந்திரம் சொல்லி 12 எழுத்துகள் கொண்ட ஒரு வாசுதேவ மந்திரம், அந்த மந்திரம் சொல்லி தான் திருவரங்கநாதனுக்கு எல்லா பூஜையும் நடக்கிறது. ஏன்னா அவர் வைகுண்டத்தில் உள்ள பரவாசுதேவன். அதனால தமேவமத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம், ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்ட பெருமாளையே வைகுண்டநாதனாகவே பாவித்து, பாவித்தல்னு இல்லை, ஆக்சுவலா அவர் தான் இவர். அதனால அவராகவே கண்டு கொண்டு உணர்ந்து கொண்டு அவரை வழிபட்டவர் தொண்டரடி பொடியாழ்வார். மேலும் அந்த ரங்கநாதன் எப்படிப்பட்டவர்னா ராஜவத் அருகணீயம். அருகணீயம்னா பூஜிக்கத்தக்கவர், போற்றத்தக்கவர், மதிக்கத்தக்கவர். எதை போலன்னா ராஜவத், ஒரு ராஜாவுக்கு என்னென்ன உபச்சாரம் பண்ணுவோமோ அத்தனையும் ரங்கநாதனுக்கு பண்ணணுமா. ராஜவத் அருகணீயம், ராஜாவை போலே அவருக்கு உபச்சாரங்கள் பூஜைகள் செய்ய வேண்டும். ஏன்னா லோக்கத்துல நிறைய ராஜா இருக்கலாம், எல்லா ராஜாவோட பெரிய ராஜா யாருன்னா எங்க ரங்கராஜா தான். ஏன்னா ஆண்டாள் நாச்சியார் பாடுறா, பொங்கோதம் சூழ்ந்த புவனையும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்க செல்வனார். கையில செங்கோலை வச்சுட்டு மொத்த உலகத்தையும் ஆளக்கூடிய ராஜா யாருன்னா எங்க ரங்கராஜா தான். பராசர பட்டரும் ரொம்ப அழகா ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம்னு அரங்கனை துதிக்கிறார். அதுல சாதிக்கிறார், ரங்கநாதன் தலையில கிரீடம் வச்சுட்டு இருக்காரு இல்லையா, படுத்துக்கும் போது கூட கிரீடம் வச்சிருக்காரு. கிரீட்டம் ஸ்ரீரங்கே சயித்துகு உபதானி கிருதபுஜா விதீஷாதீசத்வாத் கடத இது சம்ஸ்பிருஷ்ய வததி. படுத்துக்கும் போதே யாரா தலையில கிரீடம் வச்சுப்பாளா, கேப் வச்சுன்னு படுத்தவாளை இது வரைக்கும் பார்த்திருக்கேடான்னா பராசர பட்டர் விளக்கம் கொடுக்கிறார். அது வேற ஒண்ணும் இல்ல, ரங்கநாதன் எல்லார விட பெரியவன், பெரிய ராஜா. அதனால சயனிக்கும் போது கூட பள்ளி கொள்ளும் போது கூட தலையில கிரீடம் வச்சிருக்காராம். ஏன்னா எப்ப கிரீடத்தை கழட்டுவோம்னா நம்மளை விட பெரியவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு செல்யூட் அடிக்கணும்னா கிரீடத்தை கழட்டிட்டு அவரை வணங்குவோம். ஆனா இந்த ரங்கநாதன் இருக்காரே, அத்தனை பிரபஞ்சத்துக்கும் அவர் தான் ராஜா, அவரை மிஞ்சினவர் யாருமே கிடையாது. அவர் கிரீடத்தை கழட்டிட்டு செல்யூட் அடிக்க வேண்டிய தேவையே கிடையாது. அதனாலதான் பள்ளி கொண்டு இருக்கும் போது கூட கிரீடத்தோட பள்ளி கொள்கிறார். அவருடைய வலக்கரத்தால அப்படியே அந்த கிரீடத்தை காட்டுறாராம். இப்படிதானே படுத்துன்னு இருக்கார் ரங்கநாதன். அவருடைய வலக்கரத்தை நன்றாக கவனியுங்கள். இது பராசர பட்டர் சாதிக்கிறார். அவரோட வலக்கரத்தை கவனியுங்கள், கிரீடத்தை காட்டுறாராம். கிரீடத்தை பார்த்துக்கூடா, படுத்துக்கும் போது கூட கிரீடம் வச்சிருக்கேன், நான் தான் ரொம்ப பெரியவன்கிறாராம். அவரோட இடது திருக்கரத்தால என்ன பண்றாராம், நிஹீனானாம் முக்கியம் சரணமிதி பாகுஸ்ததிதரஹா ஸ்புடம் ப்ரூதே பாதாம்புஜ யுகலம் ஆஜானு நிகிதஹா. இடது திருக்கரத்தால திருவடியை காட்டுறாராம். இந்த கிரீடத்தை பார்த்து நான் ரொம்ப பெரியவன்னு புரிஞ்சுட்டேன் இல்லையா, திருவடியை காட்டி என் திருவடியை பிடிச்சுக்கோ நான் காப்பாத்துறேங்கிறாராம். அப்போ உண்மையான ராஜா அவர் தான். அதனாலதான் ஸ்ரீரங்கத்திலேயே பிறந்த ஒரு புதுக்கவிஞர் சொன்னார், நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் எங்கள் ரங்கராஜன் தான். அப்போ ராஜவத் அர்ஹணீயம், அவரைத்தான் ராஜாவாக பூஜிக்க வேண்டும். அதனாலதான் தொண்டரடி பொடியாழ்வார் என்ன பண்ணாராம், இவர் வைகுண்டநாதனாகவே இருக்கிறார், இவர் ரங்க ராஜா, ராஜாவா இவரை பூஜிக்கணும். அதனாலதான் பிராபோதகீம், பிராபோதகி என்றால் பிரபோதம் அப்படின்னா விழித்தல்னு அர்த்தம். பிராபோதகி அப்படின்னா விழிக்குமாறு சுப்பிரபாதம் பாடுவதற்கு பிராபோதகின்னு பேரு. எழுப்புவது, சுப்பிரபாதம் பாடுவது, அதுக்கு பிராபோதகின்னு பேரு. பிராபோதகீம் அவரை எழுப்பும் விதமாக யோ கிருத்தன்னு இருக்கும். அது யஹா அகிருத்த. யஹானா எந்த ஒரு தொண்டரடி பொடியாழ்வார், அகிருத்த இயற்றினார். எதை? சூக்தி மாலாம். சூக்தி என்றால் பாடல், மாலானா மாலை, சூக்தி மாலானா பாடல் மாலை, ஒரு பாமாலைன்னு அர்த்தம். அப்போ பிராபோதகீம் அவரை எழுப்பும் விதமாக யோ அகிருத்த யஹா அகிருத்த எந்த ஒரு தொண்டரடி பொடியாழ்வார் இயற்றினாரோ எதை? சூக்தி மாலாம், ஒரு பாமாலை திருப்பள்ளி எழுச்சின்னு இயற்றினாராம். ஏன்னா ராஜாக்கள்னு இருக்கான்னா அந்த ராஜாவுக்கு சுப்பிரபாதம் பாடுவதுன்னு ஒரு வழக்கம் உண்டாம். இப்போ ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காருன்னா அந்த ராஜா அந்த புறத்திலே படுத்து உறங்கி கொண்டிருப்பார். அப்படியே அவருடைய பரிவாரங்கள்லாம் சுத்தி வந்து நின்று கொண்டு அந்த ராஜாவின் புகழை எல்லாம் பாடி இந்த ராஜா விழித்து கொண்டு வந்து எங்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்ய வேண்டும் என்று அந்த ராஜாவிடம் இவர்கள் வேண்டுவது வழக்கம். அப்ப சாமானிய லோகத்துல உள்ள ராஜாவுக்கே இதெல்லாம் பாடுறேள். எங்க ரங்கராஜா சர்வலோகேஸ்வரன், பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்கு ஆதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்க செல்வனார். அப்ப அவருக்கு பாட வேண்டாமா? அதனாலதான் திருப்பள்ளி எழுச்சி என்று அவருக்கு பாடினார். இது ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல பாக்குறோம். ராமபிரான் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு, பொதுவா நம்ம கௌசல்யா சுப்ரஜா ராம விஸ்வாமித்திரர் சொன்னார்னு அதை உதாரணம் சொல்லுவோம். நம்ம ஆச்சாரியர்கள்லாம் வியாக்கியானம் எப்போதுமே ஸ்பெசிபிக்கா பண்ணுவா. ராமபிரான் உத்தரகாண்டத்துல பட்டாபிஷேகம் பண்ணிட்டு மன்னனா இருக்கான். அப்போ ராமனுடைய அரண்மனைக்கு வெளியே பார்த்தால் அவனுடைய அடியார்கள்லாம் வந்து சுப்பிரபாதம் பாடுறாளாம். வீர சௌமிய விபுத்தியஸ்வ கௌசல்யானந்த வர்தனா ஜகத் ஹி சர்வம் ஸ்வபிதி துவயி சுப்தே நராதிபா. மன்னா வீரனே, சௌமியனே, அழகுமிக்கவனே, விபுத்தியஸ்வ பள்ளி எழுந்தருளாய், கௌசல்யானந்த வர்தனா கௌசல்யாவின் ஆனந்தத்தை வளரச் செய்பவனே, ஜகத்ஹி சர்வம் ஸ்வபிதி மன்னனாகிய நீ உறங்குவதாலே உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிறது, துவயி சுப்தே நராதிபா நீ தூங்கினா எல்லாரும் தூக்கிடுவா, ராமா நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று ராஜா ராமனுக்கு சுப்பிரபாதம் பாடியிருக்கா. அந்த ராஜா ராமனே பூஜித்த ராஜா யாருன்னா எங்க ரங்கராஜா. அயோத்தியில ராமன் ரங்கநாதனுக்கு பூஜை பண்ணியிருக்கார். அப்ப ரங்கநாதனுக்கு பாட வேண்டாமா? அதனாலதான் ராஜவத் அர்கணீயம், இவருக்கு ராஜாக்கு செய்யும் உபச்சாரம் பண்ணணும். ராஜாவுக்கு வாசல்ல நின்னு சுப்பிரபாதம் பாடுவா. நான் சாமானிய ராஜாவுக்கு பாடல, ரங்கராஜாவுக்கு பாடுறேன். பிராபோதகீம் அவரை எழுப்பும் விதமாக யோகிருத்த இயற்றினார் சூக்தி மாலாம். இந்த சூக்தி மாலை பாமாலையை இயற்றினார். இப்படிப்பட்ட அற்புதமான நூல். அந்த சூக்தி மாலை பாமாலை எப்படின்னா ஒரு ஒரு அடையாளமும் சொல்றார். பொழுது விடிஞ்சாச்சு, தேவர்கள்லாம் உன்னை வணங்க காத்திருக்கிறார்கள், நீ முதல்ல கண் விழித்ததும் காண்பதற்கு மங்கள பொருள்கள், பசுமாட்டினுடைய பின்பகுதி அங்கே லக்ஷ்மி இருக்காங்கிறதுனால அதை பார்ப்பார். இது போல மங்களமான வஸ்துக்கள் எதையெல்லாம் நீ காண வேண்டுமோ அதெல்லாம் தயாராக இருக்கு. மங்கள வாத்திய முழக்கங்கள் கேட்கறது. இதோ சூரியனும் உதிச்சுட்டான், அந்த தீபங்கள் ஏற்றியது போல தாமரைகள்லாம் அழகா மலர்ந்திருக்கு. அதெல்லாம் தீபம் ஏத்தி வச்சாப்புல தாமரை எல்லாம் மலர்ந்திருக்கு. பகவானே உன் கண் திறந்து நீ கட்டாட்சிக்க வேண்டும்னு மரியாதையோடு உபச்சாரத்தோடு பெருமாளுக்கு சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். அந்த பக்தாங்கிரேணும் பகவந்தம் ஈடே, அந்த தொண்டரடி பொடியாழ்வாரை வணங்குகிறேன். அவருக்கு திருநாமம் என்னன்னா இயற்பெயர் விப்ரநாராயணர்னு பேரு. ஆனா அவர் தமக்கு என்ன திருநாமம் சூட்டி கொண்டார்னா தொண்டர் அடி பொடி. தொண்டர்னா பெருமாளோட பக்தர்கள், அடினா அவ பாதம், பொடினா பாத தூளி, பாதத்துல ஒட்டின்னு இருக்க மண்ணு புழுதி, அடியார்களின் பாதத்தில் உள்ள புழுதி என்று தமக்கு திருநாமம் சூட்டி கொண்டாராம். ஏன்னா அந்த அடியார்களின் பாத தூளி போல நம்மை தூய்மையாக்கக்கூடிய இன்னொரு பொருள் கிடையாது. இந்த தொண்டர் அடிப்பொடிங்கிறதுக்கு தான் சான்ஸ்கிரிட் வெர்ஷன். தொண்டருக்கு பக்தர், அடிக்கு அங்கிரி, பொடிக்கு ரேணு, பக்த அங்கிரி ரேணு, தொண்டர் அடி பொடி, அதான் பக்தாங்கிரி ரேணும். அந்த தொண்டரடி பொடியாழ்வாரை வணங்குகிறேன். பகவந்தம், அவர் தான் எங்களுக்கு பகவான். ஏன்னா பகவான் ஞானம் உள்ளிட்ட குணங்கள்லாம் நிறைந்தவன், அதெல்லாம் சொல்றோம். அதெல்லாம் நாங்க எங்கப்பா நேரா அனுபவிச்சோம்? எங்க தொண்டரடி பொடியாழ்வார் பாசுரங்களை அனுபவிக்கும் போது இந்த பாட்டுலதான் எங்களுக்கு பெருமாள் தெரியறார். அப்போ தொண்டரடி பொடியாழ்வாருக்கு ரங்கநாதன் பகவானா இருக்கலாம், எங்களுக்கு தொண்டரடி பொடியாழ்வார் தான் பகவான். அந்த பகவந்தம் தொண்டரடி பொடியாழ்வாரை ஈடே வணங்குகிறேன். அப்ப இவர் எப்படிப்பட்டவர்? தமேவமத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம், ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்ட பெருமாளையே பரவாசுதேவன் வைகுண்டநாதனாக கண்டார். அப்புறம் ராஜவத் அர்ஹணீயம், ராஜாவுக்கு செய்யும் உபச்சாரங்கள் எல்லாம் அவருக்கு பண்ணணும், அந்த பெருமாளுக்கு பண்ணணும்னு நினைச்சார். அதனால பிராபோதகீம் யோகிருத சூக்திமாலாம், அதனால அவரை எழுப்பும் விதமா திருப்பள்ளி எழுச்சி பாடினார், பாமாலை பாடினார். அந்த பக்த அங்கிரி ரேணும் தொண்டரடி பொடியாகிய பகவந்தம் ஈடே, அந்த எங்கள் பகவானை நாங்கள் வணங்குகிறோம் என்பதுதான் முதல் தனியன். தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்கணீயம் பிராபோதகீம் யோகிருத சூக்திமாலாம் பக்தாங்கிரேணும் பகவந்தம் ஈடே. ஸ்ரீரங்கநாதனையே வைகுண்டநாதனாக கண்டு அவருக்கே ராஜ உபசாரங்கள் செய்ய விரும்பி அவருக்கு சுப்பிரபாதம் பாடிய எங்கள் பகவான் தொண்டரடி பொடியாழ்வாரை வணங்குகிறேன். இப்ப ரெண்டாவது தனியன் தமிழ் தனியனுக்கு வருவோம். இதை ராமானுஜருக்கு திருவாய்மொழி திருமாலையாண்டான் சாதிச்சுட்டார். திருவாய்மொழி நீங்களா மற்றைய பாசுரங்கள் உபதேசித்த ராமானுஜருடைய ஆச்சாரியர் திருவரங்க பெருமாள் அரையர் அவர் அருளிய தமிழ் தனியன். சான்ஸ்கிரிட் தனியன்ல தொண்டரடி பொடியாழ்வார் பெருமையை பார்த்தோம். தமிழ் தனியன்ல அவர் அவதரித்த ஊரான திருமண்டங்குடியின் பெருமையை சொல்லி திருவரங்க பெருமாள் அரையர் இந்த தனியன் அருளி இருக்கிறார். வாங்கோ தனியனை முதல்ல சேவிச்சுடுவோம். மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டர் அடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்தவயல் தென் அரங்கத்து அம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர் என்பதுதான் தனியன். மண்டங்குடி என்பர் மாமறையோர். தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த திருத்தலம் எதுனா திருமண்டங்குடி. இது கும்பகோணத்தில் இருந்து கல்லணை செல்லும் மார்க்கத்தில், திருவையாறு செல்லக்கூடிய மார்க்கத்திலே கூனஞ்சேரின்னு ஒரு ஊர் வரும். அந்த கூனஞ்சேரியிலேருந்து நீங்க ரைட் திரும்பினீங்கன்னா திருமண்டங்குடி என்ற அந்த ஊர் இருக்கிறது. அந்த மண்டங்குடி என்பர் அந்த ஊரை என்பர் என்றால் என்று சொல்லி கொண்டாடுவார்கள்னு அர்த்தம். திருமண்டங்குடி திருமண்டங்குடின்னு சொல்லிண்டே இருப்பாளாம். யாருன்னா மாமறையோர், மிக உயர்ந்த வேதங்கள், மறைகள், மாமறை, அந்த உயர்ந்த வேதங்களை கற்றவர்கள், உணர்ந்தவர்கள் மாமறையோர். அந்த வேதம் வல்லார்கள் எல்லாம் திருமண்டங்குடி திருமண்டங்குடி திருமண்டங்குடின்னு அதை சொல்லி சொல்லி கொண்டாடிட்டே இருப்பாளாம். ஏன்னா பெருமாள் கோவில் கொண்ட திவ்ய தேசத்தை விட ஒரு ஆழ்வார் அவதரித்த அவதார திருத்தலத்துக்கு ஏற்றம் அதிகம். இதை நாம நிறைய பேர் ரியலைஸ் பண்றது இல்லை. அதாவது ஒரு ஆழ்வார் ஒரு க்ஷேத்திரத்துல அவதாரம் பண்ணாதான் அவர் போய் ஒரு பெருமாளை பாடி அந்த பெருமாள் திவ்ய தேசம்ங்கிற ஸ்தானத்தையே பெறுவார். இங்க ஆழ்வார் அவதாரம் பண்ணலைன்னா அந்த திவ்ய தேசம் ஏது? ஆனா நாம என்ன பண்றோம், 108 திவ்ய தேசம் சேவிச்சு புத்தகத்துல டிக் அடிக்கணும்னு சொல்லி பூமியில 106 இருக்கு, எல்லாம் போயிட்டு வந்துடணும்ட்டு போறோம். இப்போ திருமங்கை ஆழ்வார் பாடிய 11 திருநாங்கூர் திவ்ய தேசங்களுக்கு நாம யாத்திரை போறோம். ஆனா திருமங்கை ஆழ்வார் அவதரித்த திருக்குறையலூர்னு ஒரு ஊர் அங்க இருக்கு. அந்த ஊருக்கு எவ்வளவு பேர் போறான்னு தெரியாது. ஆனா அந்த திருக்குறையலூர்ல திருமங்கை ஆழ்வார் அவதாரம் பண்ணலைன்னா அந்த திருநாங்கூர் திவ்ய தேசம் எங்கேருந்து கிடைச்சிருக்கும்? இவர் பாசுரம் பாடினாதான் அந்த திவ்ய தேசம். அது போல ஸ்ரீரங்கத்துக்கு எத்தனையோ அடியார்கள் போறோம். ஆனா ரங்கநாதனுக்கு எதனால பெருமை? தொண்டரடி பொடியாழ்வாருக்கு அனுகிரகம் பண்ணதாலதான் ரங்கநாதனுக்கு பெருமை. அப்போ அவர் அவதரித்த திருமண்டங்குடியை விட்டுட்டோம்னா அப்புறம் ஸ்ரீரங்கத்துல போய் சேவிச்சு என்ன பலன்? அப்போ ஆழ்வார் ஒரு இடத்துல அவதாரம் பண்ணியிருக்காருன்னா நிறைய ஆழ்வார் அவதரித்த க்ஷேத்திரங்கள் திவ்ய தேசமா இல்லாமல் இருக்கலாம். இப்போ திருமழிசை பிரான் தோன்றிய திருமழிசை திவ்ய தேசம் கிடையாது. தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த திருமண்டங்குடி அது திவ்ய தேசம் கிடையாது. திருமங்கை ஆழ்வார் திருவாலி திருநகரி திவ்ய தேசங்களுக்கு மத்தியில திருக்குறையலூர்ல அவதரித்தார். பர்சே திருக்குறையலூர் திவ்ய தேசம் கிடையாது. அதுக்காக திவ்ய தேசத்தை விட பெருமை கம்மின்னு நினைச்சிடக்கூடாது. ஈவன் திவ்ய தேசத்துக்கு நிகர்னு கூட நினைச்சிடக்கூடாது. இதெல்லாம் திவ்ய தேசங்களை விட ஏற்றம் மிக்கவை. ஏன்னா இந்த க்ஷேத்திரத்துல ஒரு ஆழ்வார் அவதரிச்சதுனாலதான் நமக்கு அங்க திவ்ய தேசமே கிடைச்சது. அப்ப திவ்ய தேசத்தையே உருவாக்கிய ஊர் எதுன்னா ஒரு ஒரு ஆழ்வாருடைய அவதார திருத்தலங்கள். அதனாலதான் மாமறையோர் நன்கு வேதம் கற்றவர்கள் மண்டங்குடி என்பர். திருவரங்கம் திருவரங்கம்னு சொல்ல மாட்டாளாம், திருமண்டங்குடி திருமண்டங்குடி என்று சொல்லி தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த அந்த க்ஷேத்திரத்தை மாமறையோர் உயர்ந்த வேதங்களிலே வல்லவர்கள் இந்த ஊரை கொண்டாடுவார்கள். அல்லது இதே பாட்டுக்கு இன்னொரு விதமாகவும் அர்த்தம் கொள்ளலாம். மண்டங்குடி என்பர் திருமண்டங்குடி திருமண்டங்குடின்னு அந்த ஆழ்வாருடைய அவதார திருத்தலத்தின் திருநாமத்தை யாரெல்லாம் நாம சங்கீர்த்தனம் மாதிரி சொல்லிட்டே இருக்காளோ, பெருமாள் பேரை சொல்றோமோ இல்லையோ, மண்டங்குடி மண்டங்குடி மண்டங்குடின்னு யாரெல்லாம் சொல்றாளோ, மண்டங்குடி என்பர் கம்மா போட்டுக்கோங்க, மண்டங்குடி என்பர் மண்டங்குடி மண்டங்குடின்னு சொல்லிட்டு இருந்தாலே மாமறையோர் அவள்லாம் மாமறையோரா ஆயிடுவாளாம். வேதத்தின் அர்த்தம் எல்லாம் தானா புரிஞ்சிருமா. அப்ப வேதத்தின் அர்த்தம் நமக்கு புரியணும்னா அதுக்கு சிறந்த வழி என்னன்னா மண்டங்குடி மண்டங்குடி மண்டங்குடின்னு சொல்லிட்டு அந்த திருமண்டங்குடியில போய் தொண்டரடி பொடியாழ்வாரை சேவித்து அவர் அவதரித்த ஊரின் திருநாமத்தை சொல்லிட்டு இருந்தாலே மண்டங்குடி என்பவரெல்லாம் மாமறையோராக ஆகிவிடுவார்கள். திருமண்டங்குடியின் பெயரை சொன்னவர்கள் எல்லாம் வேதத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஊர் அது. மேலும் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகரம். அந்த திருமண்டங்குடிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா மன்னிய சீர், சீர்னா சீர்மை சிறப்பு, மன்னிய என்றால் நிலைத்திருக்கக்கூடிய, மன்னிய சீர் என்றால் சிறப்பு நிலைத்திருக்கக்கூடிய நகரம். என்ன சிறப்பு? தொண்டரடி பொடியாழ்வாருடைய அவதார திருத்தலம் என்ற மன்னிய சீர் நிலைத்திருக்கும் பெருமை. ஏன்னா எல்லா காலத்துக்கும், இனி நம்ம காலம்னு இல்லை, இன்னும் 1000 வருஷம் லட்ச வருஷம் ஆனாலும் தொண்டரடி பொடியாழ்வாரின் அவதார திருத்தலம்னா திருமண்டங்குடி தான், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப மன்னிய சீர் நிலைத்திருக்கக்கூடிய சீர்மை சிறப்பு பெற்றது தொண்டரடி பொடி தொன்னகரம். நம்ம தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த தொன் நகரம். தொன் நகரம்னா தொன்மை வாய்ந்த பழமையான நகரம், ரொம்ப பிராச்சீனமான பழமையான ஊர் அந்த திருமண்டங்குடி. அப்போ தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்ததாலே மன்னிய சீர் நிலைத்த சீர்மை பெற்றது தொன்னகரம், தொன்மையான ஊராக ஆழ்வாருடைய அவதார தலமாக இருக்கிறது. அங்கே தோன்றின நம்ம தொண்டரடி பொடியாழ்வார் தான் என்ன பண்ணார்னா, வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்து அம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். அவர் தான் என்ன பண்ணார்னா, வண்டு திணர்த்த வயல், வண்டுனா நமக்கு தெரியும் பீஸ், திணர்த்த என்றால் நெருங்கி இருக்கக்கூடிய, அடர்த்தியா இருக்கக்கூடிய அர்த்தம். வயல் என்றால் வயல்கள், ஃபீல்டு, அதுவும் உங்களுக்கு தெரியும். வண்டு திணர்த்த வயல் அப்படின்னா வண்டுகள் நெருங்கி இருக்கக்கூடிய, நிறைய வண்டுகள் இருக்கக்கூடிய வயல் நிறைந்த தென்னரங்கம். ஸ்ரீரங்கத்துல பார்த்தா அந்த வயல்கள்ல நிறைய வண்டுகள் இருக்குமா. ஏன்னா அங்கே நிறைய பூக்கள்லாம் பூத்து இருக்கும். அந்த பூக்களை அப்படியே வண்டுகள் வந்து மொய்த்து தேனை பருகி கொண்டு இருக்கும். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்பன்னு ஆண்டாளும் பாடியிருக்கா இல்லையா? அது போல ஸ்ரீரங்கம் எப்படின்னா தொண்டரடி பொடியாழ்வாரே பாடுறார். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம். அப்ப வண்டு திணர்த்த வயல், ஸ்ரீரங்கத்தில் உள்ள அந்த வயல்கள், அங்கே உள்ள தோட்டங்கள், அங்க எங்க பார்த்தாலும் பூக்களிலே வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கும். அதனால வண்டு திணர்த்த வயல், வண்டுகள் அடர்த்தியாக நெருங்கி இருக்கக்கூடிய மலர்கள் நிறைந்த வயல், அப்படிப்பட்ட வயல்களாலே சூழப்பட்ட தென் அரங்கத்து. தென் அரங்கம், தென்னுன்னா தெற்குன்னு மட்டும் அர்த்தம் இல்லை, தென்னுன்னா அழகியன்னு அர்த்தம். தென் அரங்கத்து அழகான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். அதனால தமிழ்ல தென்னுன்னா அழகியன்னு அர்த்தம் உண்டு. தென் அரங்கத்து, அந்த அழகான ஸ்ரீரங்கத்து அம்மானை, அம்மான் அப்படின்னா தலைவன் அர்த்தம். அந்த ஸ்ரீரங்கத்திலே உள்ள தலைவனாகிய ரங்கநாதனை, அப்ப வண்டு திணர்த்த வயல், வண்டுகள் மொய்க்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த தென் அரங்கத்து அழகான ஸ்ரீரங்கத்து அம்மானை தலைவனான ரங்கநாதனை பள்ளி உணர்த்தியவர். சரி, அதெல்லாம் ஓகே, இந்த பாட்டுல மத்ததெல்லாம் ஓகே. இந்த வண்டை பத்தி எதுக்கு சொல்லணும்? ஸ்ரீரங்கத்துல வண்டு இருந்தா நமக்கு என்ன, இல்லைன்னா நமக்கு என்னன்னா, அதுக்கு ஆச்சாரியர்கள் வியாக்கியானம் பண்ற, அது இல்லப்பா, பூவிலே நிறைய தேனை வண்டு பருகிடுத்துனா அந்த பூலியே படுத்து வண்டு தூங்கிடுமா. பூங்கோவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப ஆண்டாள் பாடியிருக்கா. அதுபோல இந்த ரங்கநாதன்கிறவன் ஒரு வண்டு, ஸ்ரீரங்க நாச்சியார் என்னும் புஷ்பம், அவளுடைய அழகுங்கிற அந்த அமுதத்தை தேனை பருகி அப்படியே தாயார்ட்ட ஈடுபட்டு வண்டாகிய ரங்கநாதன் தூங்கிட்டு இருக்கானோ. அதனால ஸ்ரீரங்கத்துல வண்டு பூல தூங்குறதுன்னா ஸ்ரீரங்க நாச்சியார் என்ற தாமரையாள் இடத்தில் ஈடுபட்டு ரங்கநாதன்கிற வண்டு தூங்கிட்டு இருக்கான். அதனால அவனை எழுப்புவோங்கிறதுக்காக அந்த தென்னரங்கத்து அம்மானை ஸ்ரீரங்க நாச்சியார் என்னும் தாமரையாளிடம் வண்டாக ரங்கநாதன் ஈடுபட்டு அந்த பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பன் இவர் தூங்கிட்டு இருக்கார். பள்ளி உணர்த்தும், அவரை எழுப்பி விடுறார் தொண்டரடி பொடியாழ்வார். அச்சச்சோ, தூங்கிட்டு இருக்க பெருமாளை எழுப்பலாமான்னா அது அப்படி இல்லை, இது ராஜாவுக்கு காட்டக்கூடிய மரியாதை.
ராஜாவா அவர் பாட்டுக்கு படுத்துட்டு இருக்கார், எப்ப முழிப்பு வரதோ அப்ப எழுந்துக்கட்டோம்னு விடக்கூடாது. மரியாதை என்னன்னா நாம போய் அந்த ஒரு மன்னனுக்கு அந்த ஸ்தானத்துக்கு மரியாதை கொடுத்து சுப்பிரபாதம் பாடி எழுப்பணுங்கிறா. ஏன்பா லௌகிகத்திலேயே எப்படின்னா அப்ப சர்வலோகேஸ்வரன் தானே கண் வளர்கிறான், தானே கண் விழிக்கட்டும் அப்படின்னு விடக்கூடாதான். அவருக்கு போய் சுப்பிரபாதம் பாடி பொழுது விடிஞ்சுடுத்து எம்பெருமானே கண் திறக்கணும், எங்க எல்லாரையும் நீ கட்டாட்சிக்கணும், உன்னுடைய அருட்பார்வை எங்களுக்கு கிடைக்கணும்னு நாம போய் பிரார்த்திக்கணும். அதனால பள்ளி உணர்த்தும், அது ஒரு உபச்சாரம். அதனால அது டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அது மரியாதை உபச்சாரம். அப்படி பள்ளி உணர்த்தும் பிரான். பிரான் அப்படின்னா உதவி செய்தவர்னு அர்த்தம். தொண்டரடி பொடியாழ்வார சொல்றார், பள்ளி உணர்த்தும் பிரான், பெருமாளையே எழுப்பி பிரான் பேருதவி செய்தவர். பெருமாளுக்கு சுப்பிரபாதம் பாடி பெருமாளுக்கும் கைங்கரியம் பண்ணார். நமக்கு பெரிய உதவி, படுத்துன்னு இருக்க பெருமாளை எழுப்பி அவருடைய திருக்கண் கட்டாட்சம் நமக்கு கிடைக்கும்படி பண்ணவர் தொண்டரடி பொடியாழ்வார். அதனாலதான் பாருங்க, இதற்கு சான்று தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த திருத்தலம் திருமண்டங்குடியில ரங்கநாதனை நின்ற திருக்கோலத்துல மூலவர் ரங்கநாதன் சேவை சாதிக்கிறார். ஏன்னா பள்ளி உணர்த்தும், தூங்கின்ற இருந்த பெருமாளை உணர்த்துதல்னா எழுப்புதல், பள்ளி உணர்த்தும் எழுப்பி விட்டார் இல்லையா? அதனாலதான் திருமண்டங்குடியில ரங்கநாதனை நின்ற திருக்கோலத்தில் மூலவராக காட்சியளிக்கிறார். அப்படி பள்ளி உணர்த்தும் பிரான், பெருமாளையே எழுப்பி உதவி செய்த பிரான் உதித்த ஊர், பிறந்த ஊர் இல்ல, உதித்த ஊராம். பொதுவா உதயம்ங்கிறது சூரியனுக்கு தான் சொல்லுவோம். சூரியன் உதித்து நமக்கு வெளியிருளை போக்குகிறான். அது போல தொண்டரடி பொடியாழ்வார் உதித்து நமக்கு அறியாமை என்னும் உள்ளிருளை போக்கக்கூடிய ஒரு சூரியனை போல் உதித்தார். அவர் உதித்த ஊர் தான் திருமண்டங்குடி என்று திருமண்டங்குடியை போற்ற வேண்டும்னு இரண்டாவது தனியன் தமிழிலே திருவரங்க பெருமாள் அரையர் அருளினார். ஆகையினால வண்டுகள் நெருங்கி இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அழகான ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக விளங்கும் ரங்கநாதனை பள்ளி உணர்த்தி பேருதவி செய்தாரே தொண்டரடி பொடியாழ்வார். அவருடைய ஊர் எதுனா மண்டங்குடி என்பர் மாமரையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்து அம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். ஆகா திருமண்டங்குடி என்று வேதம் வல்லார்கள் எல்லாம் அந்த க்ஷேத்திரத்தை கொண்டாடுவார்கள். அது நிலைத்த பெருமை பெற்று தொண்டரடி பொடியாழ்வார் அவதரித்த தொன்மையான ஊராக இருக்கிறது. அவர்தான் வண்டுகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருவரங்கத்துக்கு நாதன் ரங்கநாதனை திருப்பள்ளி எழுச்சி பாடி சுப்பிரபாதம் பாடி எழுப்பி அவர் அருளை நமக்கு பெற்றுக் கொடுத்த பேருதவி செய்தவர் அந்த தொண்டரடி பொடியாழ்வார். சூரியனை போல் உதித்து அறியாமை இருளை போக்க காரணமாக இருந்த ஊர் திருமண்டங்குடி என்று ஊரை துதிப்பது இரண்டாவது தனியன். அப்ப ஆழ்வாரையும் துதித்து விட்டோம், ஊரையும் துதித்து விட்டோம். இன்றைய தினம் அனுகிரகம் பெற்று இன்புறுவோம். நாளை முதல் அவர் அருளாலே திருப்பள்ளி எழுச்சியின் ஓரொரு பாசுரமாக காண்போம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
தமேவமத்வா பரவாஸுதேவம் ரங்கேசயம் ராஜவதர்ஹணீயம் ப்ராபோதகீம் யோக்ருத ஸூக்திமாலா பக்தாங்க்ரிரேணும் பகவந்தமீடே. மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகரம் மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர்.